ஏழாவது ஹோமம், அடுத்து எட்டாவது ஹோமம் விமர்சையாக நடக்கும்.
வணக்கம். இங்கே வாராகி ஹோமத்துக்கு வந்திருக்கோம். ஹோமம் இங்கே நல்லா சிறப்பாக நடந்தது. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு விளக்கமும் தெளிவாக சொல்லி நல்லா ஹோமம் இங்கே சிறப்பாக நடந்தது. பாட்டும் நல்லா பாடினாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேண்டினது நடக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்களும் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டேன். ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. சந்தோஷமாக இருக்குது.
போன தடவை சாதாரண நாளில் வந்து சாமியை பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த பூஜைக்காக, பஞ்சமி பூஜைக்காக எனக்கு நோட்டீஸ் அனுப்பினார், வந்தேன். இங்கே எந்த வித பாகுபாடும் இல்லாமல் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணுங்கிற நோக்கத்தில், வியாபார நோக்கம் இல்லாமல் நல்லபடியாக ஹோமத்தை பண்ணி பூஜையை பண்ணி எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தியிருக்கிறார். அம்பாள் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் இந்த உலக சேமத்திற்காகவும் அவள் எல்லாருக்கும் அருள் புரிய வேண்டும்.
ரொம்ப சிறப்பாக நடந்தது. மனசுக்கு நல்லா மகிழ்வு நிறைவு தந்தது. ரொம்ப ஆன்மீகமாக நல்லா இருந்தது.
அம்மா தாயே வராகியே போற்றி. நான் இந்த தொடர்ந்து 3 மாசமா வந்துங்கிறேன். இந்த சிறப்பாக இந்த வேள்வி நடக்குது. இந்த வேள்வி நடக்கிறதுனால சிறப்பாக இருக்குது. எனக்கு வந்ததுக்கு பிறகு எனக்கு ஒரு மாற்றமும் இருக்குது. அதனால் நான் தொடர்ந்து வந்துன்னு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்களையும் நான் கூட்டிகிட்டு வரேன் இங்கே. இது சிறப்பாக இன்னும் மேன்மையாக இன்னும் நடக்கணும். நல்லா இந்த வராகி கோயில் கட்டணும். அதுக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு பாக்கியத்தை கொடுன்னு நான் வேண்டிக்கிறேன்.
வணக்கம். என் பேர் ராமகிருஷ்ணன் என்கிற ராமசேஷ சர்மா. இது வெற்றிகரமாக ரெண்டாவது ஹோமத்தில் நான் கலந்து கொண்டிருக்கேன். ரொம்ப ஆத்ம திருப்தி, மன நிம்மதி, வெற்றிகரமாக சிறப்பாக நடந்தது. நல்லா இது டைரக்டாகவே வாராகியே போற்றி அந்த மந்திரம் சொன்னாலே போதும், அம்பாள் மனசார ஆசீர்வாதம் பண்ணி அருள் புரிவாங்க. நம்ம நினைச்சதெல்லாம், நம்ம என்ன நினைக்கிறோமோ, நமக்கு தேவையானது என்னவோ அது வேண்டினா போதும்.
ஹோமம் வந்து நல்லா சிறப்பாக நடைபெற்றது. இன்னைக்கு வந்து அம்பாளோட விக்கிரகம் வச்சு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. இதில் அனைவரும் கலந்து கொண்டு இறைவன் அருள் பெற்று மென்மேலும் வளர்ச்சி பெற்று பெரிய நிலை அடையுமாறு வஜ்ரவாரை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நான் முதல் முதலாக வந்திருக்கேன் இங்கே. யாகம் வளர்க்கும் போது ரொம்ப அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. நான் குறி சொல்கிறேன், கொரட்டூர்ல இருந்து வந்திருக்கோம் நாங்கள். இதான் முதல் தடவையாக நான் கலந்துருக்கேன் இந்த யாகத்தில். யாகம் வளர்க்கும் போது அம்மா வந்து எல்லாரையுமே பார்த்தாங்க, ஒரு பார்வை பார்த்தாங்க. எனக்கே ரொம்ப எனக்கு சாமி வர மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் அடங்கி இருக்கேன். அம்மா வேண்டாம் இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கேன். நான் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. அது கொஞ்ச நேரத்தில் வந்தாலும் வரலாம். இன்னும் நிறைய பேர் வரணும், இங்கே ஃபுல்லாக நிறைய பேர் நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அம்மா. அது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நடந்துருமா. இங்கே இருக்கிறவங்க மனசு வச்சா எல்லாராலும் நிறைய எல்லார்கிட்டயும் சொல்லி நிறைய பேர் வரலாம். வந்து இதில் யாகத்தில் கலந்துட்டா நிறைய பலன் கிடைக்கும். எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு, கஷ்டம் இல்லாமல் இல்லை.
அந்த கஷ்டத்தெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு தான் நான் இங்கே இருக்கேன். ஆனால் அது நிறைய பேருக்கு தெரியல. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நான் வருவேன் இங்கே. எல்லார்கிட்டயும் எல்லார் குடும்பத்திலையும் போய் அவங்கவுங்க கஷ்டத்தை தீர்ப்பேன்றது அம்மாவுடைய வாக்கு.
வாராகியே போற்றி. இது 7வது ஹோமம். இந்த ஹோமத்துக்கு அம்பாளுடைய விக்கிரகாரம் வந்திருக்கு. இந்த அம்பாள் விக்கிரகாரம் ஓம் ஸ்ரீ கமலவஜ்ரவாராக ஐம்பொன்னில் செய்யணும். மக்கள் எல்லாருடைய டொனேஷனும் கொடுத்து இது வந்திருக்கு. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். இந்த ஹோமம் எனக்காக நடத்தல, எல்லாம் நமக்காக நடத்துகிறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்கிறோம். இந்த நான் எடுக்கிற வீடியோ அவாவா பார்த்து உங்களுக்கு இல்லை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் ஒரு 4 பேரை கூட்டிட்டு வாங்க, அவளுக்கும் நல்லது நடக்கும். இங்கே யார் யாருக்கு நல்லது நடந்ததோ அதெல்லாம் வீடியோவில் சொல்லலாம். நீங்கள் சொல்ல சொல்லதான் அந்த புகழ் பெருகும். அம்பாளுடைய பெருகிறது நான் மட்டும் பண்ணுறதில்ல, அம்பாள் புகழை நீங்கள் தான் பெருக்கணும். அதை நீங்கள் சொல்லி அந்த புகழை சொல்லி இந்த ஹோமத்துக்கு வந்திருக்கேன், இந்த ஹோமத்தில் இது நடந்திருக்கு, இந்த ஹோமத்தில் இது பண்ணுறாங்க, நம்ம கையால் நம்மளே செய்கிறோம். எந்த ஹோமத்துலையும் எங்கேயும் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. நம்ம நமக்காக செய்கிற ஹோமம் வாராகிக்கு செய்கிறோம். எல்லாம் வாராகிக்கு வேண்டி நல்லா செய்யணும். இந்த 3 லோக விக்கிரகாரம் அடுத்த தடவை கோயில் கட்ட போகிறதுக்கு இடம் பார்த்துட்டு இருக்கேன். யாருக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அம்பாள் பாதத்தில் கொண்டு வந்து போடுங்க. அதை அவ பார்த்து போ. நீங்கள் 1 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா கிடைக்கும். வேலைக்கு, வீடு கட்டுறதுக்கு, கல்யாணத்துக்கு, பொறாமை, போட்டி பொறாமை இருக்கிறது, எதிரிகள் விலகிறது, பில்லி சூன்யம் ஏவல் எல்லாம் விலகிடும். இந்த அம்பாள்கிட்ட வந்து வேண்டிங்கன்னா இதுதான் உலகத்திலேயே முதல் வாராகி, அதிசய வாராகி, அபூர்வமான வாராகி. இந்த வாராகி வேற எங்கேயுமே இந்தியாவில் கிடையாது. இது நாம தான் வச்சு இதை பண்றோம். இது பண்ணும்போது இதுக்கு நிறைய பவர் இருக்கு. அந்த பவரை நம்ம கையில ஏத்துக்கணும். அவ நம்ம இதயத்துலேருந்து வேண்டின்னு அவ பாதத்தை கொண்டு போய் வைக்கணும். அந்த பாதத்துல கொண்டு போய் வைக்கும்போது எல்லா விதமான சௌக்கியமும் கிடைக்கும். அதை உணர்ந்த வாழ்க்கை நல்லா தெரியும்.
வாராகி பூஜைக்கு வந்திருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு நல்ல நேரம் ஆரம்பிச்சுடுச்சுன்னு தான் நான் சொல்ல முடியும். Because ஏன்னா இவங்க வந்து பேசும் தெய்வம், வாராகி வந்து பேசும் தெய்வம். நம்ம ஒரு நிமிஷம் அந்த கண்ணுல கலக்கத்தோட போய் நின்னா அவங்க தாயுள்ளத்தோட ஓடி வந்து நம்ம கண்ணீரை துடைக்கிறது வந்து நம்ம அம்மாவை விட முதல்ல அவங்க தான் வந்து நிற்பாங்க. நான் நிறைய என்னோட வாழ்க்கையில அதை வந்து நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். என்னோட மூச்சு இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த அம்மாவை நான் கும்பிடணுங்கிற ஒரு முடிவுல இருக்கிறேன். அந்த அம்மா வந்து என்னை எல்லா தருணத்துலயும் என்னை காப்பாத்திட்டு இருக்காங்க, காப்பாத்துறாங்க, இனிமையும் காப்பாத்துவாங்க. அவங்கள வந்து கும்பிடுறவங்க யாருமே கைவிடப்பட மாட்டாங்க. அவங்க வந்து பேசும் தெய்வம் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க எல்லா இடத்துலயும் வந்து வசிக்கணும்னா அதுக்கு வந்து நம்ம அவங்கள நினைக்கணும். நம்ம அவங்கள நினைச்சாதான் அவங்க நம்ம கிட்ட வர முடியும்.
ஓம் ஸ்ரீ கமலவஜ்ர வராகியே போற்றி. இன்னைக்கு இந்த இடத்துல இந்த கமல வஜ்ர வராகியினுடைய ஓமம் 7வது முறையாக நடக்குது. இந்த 7வது ஓமத்துல அம்பாள் விக்கிரகமா வந்திருக்காங்க. இதுக்கு முன்னால ஒரு புகைப்படமாக வைத்து வழிபட்ட அம்பாள் இந்த முறை விக்கிரகமாக வந்திருக்கிறாங்க. அடுத்த முறை ஆலயத்துல பிரவேசிக்க போறாங்க. அதை முன்னோக்கி நடந்து கொண்டிருக்கிற இந்த யாகம் 7வது முறையாக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்க கூட்டம் இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க. கூட்டத்தெல்லாம் அம்பாள் விரும்பலை.
அம்பாள் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து தங்குறத மட்டும்தான் முதல்ல அம்பாள் விரும்புறா. தங்கின பிறகுதான் அம்பாளுடைய ஆட்டத்தையே பார்க்க போறீங்க. இப்ப கூட ஒரு அம்மா சாமி வரா மாதிரி இருக்கு, அம்பாள் இங்க வந்துட்டா எனக்கு தெரிகிறான்னு சொன்னாங்க. அம்பாள் இங்க தான் இருக்கா. அம்பாளை யாரெல்லாம் பக்தியோட பாக்குறீங்களோ அவங்களுடைய பார்வைக்கு நிச்சயமா அம்பாள் தெரிகிறா. அந்த வகையில அம்பாள் இங்க பிரதிஷ்டை ஆகணும், அதுவும் இந்த ரூபத்துல முப்பெரும் ரூபத்துல இங்க வந்து குடிகொள்ளணுங்கிறது அம்பாளுடைய அவா. அதனால தான் முப்பெரும் சக்தியாக ஒருங்கிணைந்து ஒரு சக்தியாக அம்பாள் இங்கே அவதரித்திருக்கா. இப்போதைக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த அம்பாளை பத்தி தெரிஞ்சிருக்கு. இன்னும் அம்பாள் பிரதிஷ்டையாகி ஆலய பிரவேசம் ஆன பிறகு உலகம் முழுதும் இந்த ஸ்ரீ கமல வஜ்ர வராகியை பற்றி தெரிய போகுது.
இது ஏழாவது ஹோமம். இந்த ஹோமத்துக்கு கமலவஜ்ர வாராகியினுடைய விக்கிரகாரம் கொண்டு வந்திருக்கேன். இந்த விக்கிரகாரத்தை அவாவா வீட்டுக்கு வாராகியை வர வைக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கேன். யார் யாருக்கு வேணுமோ அந்த வாராகியை வர வச்சுக்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து அவள் வீட்டில் பூஜை பண்ணணும்னு வச்சா அந்த வாராகி எட்டுன்னு வந்து அவள் வீட்லேயே பூஜை பண்ணி கொடுக்குறேன். யாருக்கு பிரியமாக இருக்கோ அவள் வந்து அணுகும், நல்லது செய்வா, நல்ல அனுகிரகம் கிடைக்கும். பொன் பொருள் ஆவணங்கள் எல்லாம் கிடைக்கும். வீடு வாசல் சுகம், படிப்பு, எதிரிகள் விலகுது, பில்லி சூன்யம் ஏவல் எல்லாம் வீட்டை விட்டு ஓடுறது, பல துஷ்ட சக்தியில விரட்டக்கூடியது இந்த கமல வஜ்ர வாராகி. இது வந்து உலகத்திலேயே முதல் வாராகி. இந்த வாராகி நல்லா வேண்டிங்கோ. இந்த வாராகி நடுப்புற சிவன், இடது பக்கம் பெருமாள், வலது பக்கம் மகாலட்சுமி, அந்த ரூபம் கொண்டவ. ஓம் ஸ்ரீ கமலவஜ்ர வாராகியே போற்றி. வேணுங்கிறவ என் போன்ல தொடர்பு கொண்டு என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ கமலவஜ்ர வாராகியே போற்றி. இந்த விக்கிரகாரத்தை கொண்டு வந்து அவ வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கேன். யார் யாருக்கு வேணுமோ என் ஃபோன் நம்பரை பார்த்து தொடர்பு கொள்ளுங்க. அவ அவ வீட்டில் வந்து இந்த பூஜையை பண்ணி கொடுக்குறேன். விக்கிரகாரத்தை எடுத்துன்னு வந்து அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி எல்லா விஷயமும் செஞ்சு கொடுக்குறேன். இதில் வந்து பில்லி சூழி ஏவல் எல்லாம் எடுக்கும், பண வரவு வரும், நல்லது கிடைக்கும். வீடு வாசல் போக்குவரத்து, கல்வி, செல்வம், குழந்தை பேரு, திருமணம் எல்லாம் அனைத்து நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய வாராகி இவ உலகத்திலே முதல் வாராகி இவ தான். இந்த வாராகியை காலப்போக்கில் மறைஞ்சு நின்னுக்கு, அதனால யாருக்கும் தெரியாம போயிடுத்து. இப்போ இதை எடுத்து ஓம் ஸ்ரீ கமல வஜ்ர வாராகியை பண்ணியிருக்கேன். இந்த கமல வஜ்ர வாராகியை அனுகிரகம் பண்றவளுக்கு நிறைய நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ கமல வஜ்ர வாராகியே போற்றி.